அடுத்த ராசியாக மகர ராசி. இது காலதேவனுக்கு பத்தாவது ராசிங்க. இதுதாங்க தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானத்துக்கு உண்டான ராசிங்க. இந்த ராசிக்கு அதிபதி சனி பகவான். இந்த ராசியோட அதிபதி மூணுல போய் வக்கரம் ஆயிட்டாருங்க. மகர ராசிக்கு பார்த்தா ஏழரையெல்லாம் முடிஞ்சு ஓரளவுக்கு நல்ல நிலையில இருக்காங்கன்னு சொல்லலாம். மகர ராசிக்காரங்களுக்கு பல பிரச்சனையிலேருந்து தப்பிச்சு இப்போ ஓரளவுக்கு முன்னேற்றமான ஒரு சூழ்நிலையில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும், எந்த மாதிரி ஒரு செயல்பாட்டை கொடுக்கும் அப்படின்னா, மூணாம் இடம் சனி வக்கரம் பெற்றது. சனி அதே மாதிரி குரு வக்கரமாகி அந்த ராசியை வேற பார்க்குறாங்க. ஆனால் உங்களுக்கு இந்த காலகட்டம் எந்த மாதிரி ஒரு நிலைப்பாட்டை கொடுக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது உங்களுக்கு தொழிற்ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு பெண் கிரகங்கள் ரெண்டு கிரகங்கள் அங்கே வந்து இருக்குது. சந்திரன் இருக்கார், அதாவது சுக்கிரன் இருக்கார். அப்போ மனைவி மூலியமாக ஏதாச்சும் ஒரு புதிய தொழில் தொடங்குவது, ஒரு பார்ட்னர்ஷிப்போட தொழில் செய்வதோ உங்களுக்கு இந்த காலகட்டம் தொழில் மூலியமாக நல்ல ஒரு ஆதாயம் இருக்குங்க. அதே மாதிரி மனைவி பேச்சை கேட்குற வரைக்கும் மகர ராசிக்காரங்களுக்கு யோகம் தாங்க, இல்லாட்டி பிரச்சனை கொடுத்துருங்க. இப்போ வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் எடுத்துக்கிட்டிங்கன்னா பத்தில் போய் உட்காந்துட்டார், சுக்கிரன் பத்தில் ஆட்சி. அப்போ தொழில் ஸ்தானம் மகர ராசிக்காரங்க, ஏன்னா தொழிலுக்காக பிறக்கிறவங்களே மகர ராசிக்காரங்க. அப்போ தொழில் ஸ்தானம் உங்களுக்கு நல்லா இருக்குது. லாபாதிபதி ஆட்சி பெற்றிருக்காரு, ரெண்டாம் இடத்துல ராகு இருக்காரு. ஏதோ ஒரு ஒரு மூலியமாக உங்களுக்கு பண வரவை கொடுத்துக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி முயற்சி எடுக்க எடுக்க உங்களுக்கு வெற்றி தாங்க. மகர ராசிக்காரங்களுக்கு கார்த்திகை மாதம் ஃபுல்லாக யோகம் தான். அதனால் எந்த பிரச்சனையும் இல்லைங்க. ஏன்னா குரு ஏழில் வக்கரத்தில் இருந்தாலும் அந்த குரு வந்து பார்வை வேறு இருக்குது. வக்கர குரு பார்க்கணும்னா முயற்சி ஒரு டைமுக்கு தடைகளை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு டைமுக்கு ரெண்டு டைமுக்கு முயற்சி எடுத்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது. ஆனால் உங்களுக்கு தொழிலில் ஒரு யோகத்தை கொடுக்குதுங்க. அடுத்த ராசியாக வரக்கூடியது கும்பராசி. கும்பராசிக்கு சனிதாங்க அதிபதி. உங்கள் ராசி இந்த கார்த்திகை மாதம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கும்பராசி கார்த்திகை மாதத்துக்கு பார்க்கும்போது உங்களுக்கு ராசிக்கு அதிபதியாக வரக்கூடிய ரெண்டுல வக்கரத்தில் இருக்கார். அப்போ பொருளாதார நிலைங்கிறது வந்து பின்னோக்கி போகுது. கும்பராசிக்காரங்களுக்கு பொருளாதார நிலைங்கிறது பின்னோக்கி போகுதுன்னா, அதாவது வரவுக்கு மீறிய செலவுங்க. லக்கணத்துக்கு ராகு இருக்கார். அதாவது நமக்கு ஆடம்பரம் பண்ணுறதுனாலே செலவு வருதா, இல்லை வேறு எதுனால செலவு வருதா, உடல் ரீதியாக பிரச்சனை வருதா? அப்போ ஏதோ ஒரு மூலியமாக உங்களுக்கு ஒரு மருத்துவ செலவு, உடல் ரீதியாக பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, இப்படி ஏதோ ஒரு பிரச்சனையை நமக்கு கண்ணுக்கு தெரியாமல் கும்பராசிக்காரங்களுக்கு மேலோங்கி இருக்குது. அப்போ கும்பராசிக்காரங்களுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, ஒரு பாக்கியத்தில் பெண் கிரகம் என்று சொல்லக்கூடிய வந்து சுக்கிரனும் சந்திரனும் பாக்கியத்தில் ஆட்சி பெற்றிருக்காங்க. பாக்கியத்தில் ஆட்சி பெற்றிருந்தால் நல்லது தாங்க. என்னை பொறுத்தவரை பாக்கியத்தில் ஆட்சி பெற்றிருக்கும் போது சுக்கிரனும் சந்திரனும் ஒரு பாக்கியம் உண்டு, தெய்வ அனுகூலம் பொருந்திருந்தது. அப்போ தெய்வ அனுகூலம் போது நீங்கள் தெய்வம் எந்த தெய்வத்தை வணங்கலாம்? ஏன்னா கும்பராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா பூர்வ புண்ணியம் என்று சொல்லக்கூடியது பெருமாள் வழிபாடு சிறப்பை தருங்க. அதுக்கு அடுத்து பாக்கியத்தை கொடுக்கக்கூடியது சுக்கிரனோட வழிபாடு. சுக்கிரனோட வழிபாடுனா இவங்க வந்து வெள்ளிக்கிழமை தோறும் அதாவது மகாலட்சுமியோட வழிபாடு செய்வது, மகாலட்சுமிக்கு வந்து ஒரு அர்ச்சனை பண்ணுவது, மகாலட்சுமி ஒரு வஸ்திரத்தை வாங்கி கொடுப்பது, ஒரு இவங்களை மகாலட்சுமிக்கு வந்து அபிஷேகத்துக்கு நான் பொருள் வாங்கி கொடுப்பதெல்லாம் கும்பராசி.